பெற்றோர்கள் தங்க நாணயம் பதித்த சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டார்கள். பார்க் கல்விக் குழுமத்தின் மூன்று பொறியியல் கல்லூரி மற்றும் ஒரு ஆர்கிடெக்சர் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்களின் வரவேற்பு நிகழ்வு குழுமத்தின் கருமத்தம்பட்டி வளாகத்தில் உள்ள பிரேமா ரவி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட தொலைக்காட்சி புகழ் கோபிநாத், கௌரவ விருந்தினரும் 2001 பேட்ச் பிசிஇடி முன்னாள் மாணவருமான வட அமெரிக்க செயல்பாடுகள் மற்றும் பிராந்திய சிஓஓ கே கார் டெக்னாலஜிஸ் அமெரிக்க துணைத் தலைவர் ராஜேஷ்குமார், டாக்டர் பி.வி. ரவி, பார்க் கல்விக் குழுமத்தின் தலைவர் டாக்டர் அனுஷா ரவி, பார்க் கல்விக் குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி மற்றும் பிற பிரமுகர்கள் மேடையில் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். தமிழ்நாடு பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் டாக்டர் என்.எஸ். சக்திவேல் முருகன் வரவேற்றார். டாக்டர் பிரின்ஸ், முதல்வர், தமிழ்நாடு பொறியியல் கல்லூரி, டாக்டர் லக்ஷ்மணன், முதல்வர், பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி இயக்குனர் பேராசிரியர் சுரேஷ்குமார், தமிழ்நாடு கட்டிடக்கலை பள்ளி சதீஷ்குமார், பொது மேலாளர், பார்க் கல்விக் குழுமம் ஆகியோர் தங்களது வாழ்த்துரைகளை வழங்கினார்கள். டாக்டர் அனுஷா ரவி மாணவர்களையும் பெற்றோர்களையும் அன்புடன் வரவேற்றார். மாணவர்கள் கல்விக் குழுமத்தின் ஒரு அங்கமாக இருப்பதிலும் அதன் வலுவான முன்னாள் மாணவர்கள் வலையமைப்பின் ஒரு பகுதியாக இருப்பதிலும் பெருமைப்படுத்துவதாகவும் எங்கள் குழுவில் தன்னம்பிக்கை வைத்த பெற்றோருக்கும் மாணவர்களுக்கும் நன்றி தெரிவித்த அவர் மாணவர்களின் வளர்ச்சிக்கு உறுதியளித்தார். தலைவர் டாக்டர் பி.வி. ரவி, முன்னாள் மாணவர் ராஜேஷ்குமார், பின்னர் கோபிநாத் தனது உரையில் தனது வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதோடு நேரத்தை நிர்வகிப்பதன் முக்கியத்துவம் பற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக மேல்நிலை தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று டிஎன்இஏ தரவரிசையில் உயர் தகுதி பெற்று தங்கள் கல்வியை தொடர மற்றும் வாழ்க்கையில் மேன்மை பெற பார்க் கல்லூரிகளை தேர்ந்தெடுத்த மாணவர்களின் பெற்றோர் தங்க நாணயம் பதித்த சான்றிதழ் கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர். பார்க் தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் குமரேசன் நன்றி உரை நிகழ்த்தினார்.